கன்னி ராசிக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமான நபர். ஏன்னா புதன் இதனுடைய அதிபதி, அவங்க எப்போதுமே ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு பார்க்கக்குள்ள கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்களுக்கான நேரமாக வரும். ஏன்னா இந்த ஆண்டில் 4 கிரக பயிற்சி வந்து நடக்குது. ஃபஸ்ட்டு வந்து சனி பகவான் பயிற்சி நடக்குது மார்ச்சில், அதுக்கப்புறமா குரு பயிற்சி, அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி. இது தொடர்ந்து நன்மையை தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. ஸோ உங்களுக்கு இந்த வருஷம் ஆண்டு துவக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமான செய்திகள் வரும். எதில் வரும்? வேலை, தொழில், பணம். இது முக்கியமாக 3 பாயிண்ட்டுமே நல்லாயிருக்கும். எப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் சனி பகவான் 6லேருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறாங்க. அப்போ சமூக தொடர்பு நல்லாயிருக்கும். வேலையில் நல்ல மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடும். வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கு குறிப்பாக வந்து வேலையை வந்து இந்த வருஷம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஜனவரியிலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதத்துக்குள்ள வேலைக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரக்கூடும். சின்ன வேலையாக இருந்தாலும் அதில் வந்து சந்தோஷமாக நீங்கள் வந்து இருக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுக்கக்கூடும். அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல இங்கே உங்களுக்கு குரு வந்து வரார். அப்போ 10ஆம் இடம் என்பது என்ன? ஜீவனம், தொழில், விருத்தி, அதாவது வியாபார விருத்திலாம் நீங்கள் பண்ணுறதுக்கான காலகட்டமாக இருக்கும். ஸோ 2025 வேலை தொழில் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு. நல்ல வியாபாரம் செய்யலாங்க. சிறு குறு வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி இருக்கும். அதே டைமில் உணவு கடை வைக்கிறவங்க, உணவு வியாபாரிகள், நிறைய இந்த கால் டாக்ஸி ஓட்டுறவங்க, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறு குறு வியாபாரினாலே எல்லாருமே அது கவரேஜ் ஆகிடும். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. பணம் பல வழிகளில் உங்களுக்கு நிச்சயமாகவே வரக்கூடும். இப்போ நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணலாமான்னு சொல்லிட்டு யாராச்சும் நண்பர்கள் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து நீங்கள் பரிந்துரைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர் வந்து வருவதற்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வர்றார் இல்லையா? அப்போ 7ஆம் இடம் பார்ட்னர். அப்போ நல்ல பார்ட்னரு, நல்ல துணை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரக்கூடும். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், பண ரொட்டேஷனும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து தொழிலில் வந்து எந்த தொழில் பண்ணாலும் மிகப்பெரிய லாபத்தை வந்து கன்னிராசிக்காரங்க தொட போகிறாங்க. பணம் பல வழிகளில் அவங்களுக்கு வந்து வரப்போகுது. அப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அதிர்ஷ்டங்களை வந்து நீங்கள் நம்பலாம். உழைப்பு, அதிர்ஷ்டம் ரெண்டுமே கன்னிராசிக்கு அருமையான பலனை வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடும். இப்போ இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் லோன் போடுறீங்க, லோன் உடனே கிடைக்கும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த பணம் திருப்பி வரக்கூடும். ஸோ உங்களுக்கான அந்த பணம்லாம் இருக்குல்ல, உங்கள் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பணம் தேடி கொடுப்பாங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க, பணம் வச்சுக்கோங்க, அதை வச்சு பண்ணுங்க. இப்போ மனைவிலாம் வந்து உதவி பண்ணுவாங்க. இதில் கன்னிராசி இருக்கிறவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே உதவி பண்ணிப்பாங்க. யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு வந்து லிஃப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். பணம் பல வழிகளில் வர்றதுக்கு வந்து இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அடுத்ததாக இந்த காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நடக்குது இல்லையா, இந்த மே மாதம் நடக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காதல் விஷயங்களில் கேது வெளியே போன உடனே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே என்னென்னா சண்டை போட்டு பிரிஞ்ச காதலர்கள் வந்து மீண்டும் ஒன்று சேருவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்திட்டுலாம் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகள் வந்து கண்டிப்பாக வரக்கூடும். அந்த காதல் வந்து கல்யாணத்துலையும் போயிட்டு கண்டிப்பாக முடியுங்க. இப்போ அந்த காதலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லவ்ல வந்து அப்படி ஒரு ஏக்கத்தோடு இருப்பீங்க. ஐயோ என்னைக்காச்சும் ஒரு ஃபோன் வராதா, நான் பேச மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தோடு இருந்திருப்பீங்க. எங்கேயாச்சும் ஒரு மூலையில் நின்று பார்த்தா கூட நம்ம ஒரு வார்த்தை போய் பேசிடலாமா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு இருந்தவங்களுக்கு இந்த காதல் வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். ஸோ உங்களுடைய காதலுக்கு உண்டான விஷயங்களை வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு தான் அதிகமாக காதல் ஊடுருவி செல்லும். ஸோ கண்டிப்பாக வந்து காதல் விஷயங்களில் 100% எஃபெக்டாக நீங்கள் வந்து செய்யக்கூடிய காரியங்கள் நன்மையில் வந்து முடியக்கூடும். பிரிந்த காதலர்கள் எப்போதுமே இந்த வருஷத்தில் கண்டிப்பாக ஒன்றிணைவாங்க. கல்யாணம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் போகிறார். இப்போ மார்ச் மாதத்துக்கு மேலே நல்ல செய்திகள் வரும். ஏன்னா அங்கே திக்பலன்ற ஒரு கான்செப்டில் சனி போவார். அப்போ வந்து உங்களுடைய ராசியை வந்து பார்ப்பாங்க. சனி ராசியை பார்த்தாலும் 7ஆம் இடத்துல பலமாக இருக்கிறதுனால கல்யாணம் தாமதமான அவங்களுக்குலாம் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கக்கூடும். செகண்ட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கும். முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சு இல்லையா, அவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து கல்யாணம் நடக்கக்கூடும். அதே மாதிரி குறிப்பாக நம்ம பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்களுக்கு குறிப்பாக இந்த இடத்துல வந்து கன்னிராசிக்காரங்களுக்குலாம் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகளாகவே இருந்துச்சு. அவங்களுக்கு நல்ல வரன்கள் வரும். ஸோ நல்ல சம்பளம் சம்பாதிக்கிற சார், ஆனால் எனக்கு கல்யாணம் நடக்கலைன்றவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் வந்து இந்த இடத்துல வந்து பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு நடக்கும். காதல் திருமணம், அதில் வந்து குறிப்பாக கல்யாணத்தில் காதல் திருமணம் தான் ரொம்ப ஒரு வெற்றியை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். இந்த வருஷத்தில் சனி திக்பலன்னாலே என்னது, ஒரு நல்ல பார்ட்னர், உங்களுக்கு ஏற்ற பார்ட்னர் இருப்பாங்க இல்லையா, அந்த ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுடைய காதலில் கல்யாணங்கள் நிச்சயம் நன்மையை தரக்கூடும். கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலகலப்பு உண்டுங்க. அதாவது சலசலப்பான இருந்த வாழ்க்கை வந்து முற்றிலுமே மாறப்படக்கூடும். ஏன்னா வந்து உங்களுக்கு சுப கிரகங்களுடைய தொடர்பு இந்த மார்ச்லேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோல் இயர் வந்து நல்லா தான் இருக்குது. அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு முதல்ல கணவன் மனைவிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் வருங்க. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள்ஸ், எனக்கு நீ தான் உனக்கு நான் தான். அது வந்து கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் எதிர்பார்க்காது எதிர்பாருங்கள். அந்த இல்லற வாழ்க்கை நல்லாயிருக்கும். அடுத்ததாக வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, உள்நாட்டிலேருந்து வெளிநாட்டு போகிறவங்களும் சரி, கடல் கடந்த பயணம் மே மாதத்துக்கு அப்புறமா நல்லா இருக்குங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல கேது போகிறார். கேது 12லயோ ராகு 12லயோ இருந்தால் உங்களுக்கு தேசாந்திர பயணம், வெளிநாட்டில் போயிட்டு நல்லா சம்பாதிக்கலாம். இப்போ ஒருத்தவங்க யூஎஸ்ல இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து யூகேல இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் மேற்கொண்டு அங்கேயே நீங்கள் வந்து நல்லா சம்பாதிக்கலாம். எக்ஸ்ட்ரா இன்கம் வரக்கூடாது, டாலர்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சம்பாதிக்கலாம். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிலுவையில் இருந்த உங்களுடைய அந்த விசா சாப்பாலாம் கிடைக்காம இருக்கும். ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வெயிட் பண்ணவங்களாம் இருந்தாங்க கனியில். அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கணும். வெளிநாட்டில் நிரந்தரமான குடியுரிமை, அந்த பர்மனெண்ட் ரெசிடென்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கூடும். 12ல் இருக்கிற கேது வந்து நிச்சயம் உங்களுக்கு நன்மையை வந்து தருவார். அதே டைமில் ஐடி அண்ட் சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் அதே நிலைமை தான். இப்போ வெளிநாட்டுக்கு வந்து போகணும் சார், நானும் வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு உள்ளூர்லேயே வந்து வேலை வச்சுருக்காங்க, எனக்கு வெளியிடமே போக முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு பணியிட மாற்றம், இங்கேருந்து அங்கே ஷிஃப்டிங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு வேலையில் இருக்கிற அந்த கடுமையான நெருக்கடிகள் நல்லாவே அது வந்து கொஞ்சம் அந்த பாதைகள் வந்து விலக்கப்படக்கூடும். பண வருமானம் நிச்சயமாக மாத வருமானம் ஐடி சாஃப்ட்வேருக்கு நிச்சயம் உண்டுங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஆண் பெண் இருவருக்குமே நல்ல ஒரு காலகட்டமாகவே இந்த வருஷத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு காரியங்களும் வெற்றி கொடுக்கும். இப்போ இதில் இருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும், ப்ரொமோஷன் வரும், அந்த இடமாற்றம்லாம் சொன்னோம் இல்லையா, ஷிஃப்டிங் ஆவீங்க. நல்ல முதலாளிகளுடைய சப்போர்ட் இருக்கும். முதலாளினா யார்? உங்கள் அட்மின்ல இருக்கிறவங்க, மேல் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. கூட வேலை செய்கிறவங்களே சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். இப்போ எந்த துறையாக இருந்தாலும், மருத்துவத்துறையாக இருந்தாலும், அதில் மீடியாவாக இருந்தாலும், எல்லாத்துலேயுமே இந்த ஐடியில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மைகளை வந்து அது வந்து கண்டிப்பாக தரக்கூடும். அடுத்ததாக வீடு வாகனம் பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. கண்டிப்பாக வீடுன்றவங்க எல்லாருக்கும் ஒரு கனவு தாங்க. அந்த கனவை வந்து மெய்ப்படக்கூடியதுக்கான ஆண்டுகளாகவே இருக்கக்கூடும். 2025 வந்து கிரகங்கள், சுபகிரகம் நம்ம சொன்ன குரு பகவான் இந்த ஜூன் மாதம் டிரான்சிட் ஆகிறார், மே ஜூனில் வந்து டிரான்சிட் ஆகிறாரு. அப்போ 10ஆம் இடத்துல போக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த வருஷம் நீங்கள் வீடு கட்டுவீங்க, அப்பார்ட்மெண்ட் வாங்குவீங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வேறு வீடு ஷிஃப்டிங் ஆவீங்க. லீஸுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க லீஸுக்கு போவீங்க. அதே டைமில் அரை கிரவுண்டு ஒரு சென்ட் இருக்குது சார், என்கிட்ட 5 லட்ச ரூபா இருக்குது சார், 2 சென்ட் வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். மேற்கொண்டு ஒரு 5 லட்ச ரூபா போட்டு நீங்கள் லோன் கிடைக்கும். குறிப்பாக வந்து குரு தான் வந்து பேங்க், குரு புதன் பேங்க்கு. அப்போ பேங்க்கில் உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வந்து பேங்க்கில் லோன் ஈஸியாக கிடைக்கும், உங்களுக்கு த்ரூ அவுட் ஆகும். ஸோ வீடு வந்து அப்பார்ட்மெண்ட்லாம் கண்டிப்பாக அமையுங்க. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய அந்த அப்பார்ட்மெண்ட் வீடுலாம் வந்து அமையக்கூடும். கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா வந்து கண்டிப்பாக உண்டுங்க இந்த வருஷம். வாகனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட வாகனம், இந்த 2 வீலர் 4 வீலர்லாம் வாங்குவீங்க. அதற்கான அந்த பண தேவைகள் வந்து நிச்சயமாக வரக்கூடும். உங்கள் குடும்பத்துக்காரங்களாம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஆசைப்படுவீங்க இல்லையா, என் பொண்டாட்டி என் பிள்ளையெல்லாம் அந்த காரில் கூட்டு போகணும், அவங்க காரே பார்த்ததில்லை சார் சொல்லுவாங்களா, காரு சூப்பராக அமையக்கூடும். கன்னிராசிங்களுக்கு கார் கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து அமையக்கூடும். அடுத்ததாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குரு தாங்க குழந்தை. அப்போ வந்து குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துல சுபமாக வரக்குள்ள கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல யோகத்தை வந்து கொடுப்பாரு. மேலும் சனி பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி, அவரும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தாமதமான தம்பதியர்களுக்கு குழந்தை நிச்சயம் உண்டாகக்கூடும். இயற்கையான முறையிலே வரும். இந்த நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலு, ட்ரீட்மெண்ட்டு, ஸோ நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பீங்க. ப்ரெக்னன்சிக்கெலாம் நிறைய அலைஞ்சிருப்பீங்க இல்லையா? ஒரு 4 வருஷம் 5 வருஷம் லேட் ஆச்சுன்னா அவங்களுக்குலாம் குழந்தை உண்டுங்க, மகிழ்ச்சியாக இருக்கலாம். கல்வியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு பட்டையை கலப்பலாம். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சோம்பேறித்தனம் வெளியே போகும். 7ல சனி வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா திக்பலம் பெறதுனால உங்களுடைய அந்த திசையில ஓட வைப்பார். நீ வந்து படி, நீ முன்னேறணும், அது பண்ணணும், இது பண்ணணும் சொல்லிட்டு உங்களை நீங்களே செதுக்கி செதுக்கி ஒரு சிற்பி போல மேலே வருவீங்க. மேற்கல்வி கண்டிப்பாக வரக்கூடும். நீட் எக்ஸாம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதில் வந்து டாக்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பிரைட்டாகவே இருக்கக்கூடும். அதே மாதிரி இன்ஜினியர் படிக்கிறவங்க, மீடியாவுக்கு போகணும் ஆசைப்படுறவங்க, இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு 2025 சூப்பராக இருக்கக்கூடும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு 7ஆம் இடம் 10ஆம் இடம் கான்செப்டில் சனி குரு இந்த வருஷம் நல்லா வரதுனால இந்த தொடர்ந்து இந்த ஒரு வருஷம் 12 மாதங்கள் வந்து உங்களுக்கு அரசியலில் பதவிகள் நிச்சயம் தேடி வரக்கூடும், பட்டங்கள் பெறுவீங்க, நல்ல அரசியல்வாதி என்ற பெயர் புகழும் வந்து உண்டாகக்கூடும். சினிமா துறை, கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு கன்னிராசிக்காரங்க புதனுடைய ஆதிக்கம், புதன் தான் சினிமா, புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் சினிமாவில் வருவாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே அழகாக அமைய கொடுங்க. கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவுகளும் காட்சிகளும் சினிமாவில் நிச்சயம் வந்து அந்த சினிமா என்னும் கனவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பிரைட்டாக வருவீங்க. டெக்னிக்கலாக இருக்கிறாங்க இல்லையா, அந்த எடிட்டரில் இருப்பாங்க, அதே மாதிரி நடன இயக்குனர் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் டேரக்டர் இருப்பாங்க. ரொம்ப நாளாக அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்காங்க, 15 வருஷமாக இருக்காங்க, வயசாகிடுச்சுன்னா அவங்களுக்கு புதிய பட வாய்ப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடும். அதே டைமில் நடிகர் நடிகைகள் அவங்களும் கண்டிப்பாக வரும். சின்ன திரை வெள்ளித்திரை எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரைட்டாகவே வரக்கூடும். அந்த 24 கிராஃப்ட்ஸ்னு சொல்லுவோம் சினிமாவில், அந்த துறையில் எல்லா துறையிலுமே வந்து கன்னிராசிக்காரங்க வந்து பிரபலம் அடைவாங்க. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து வாசல் தட்டி வரக்கூடும், நல்லா இருப்பீங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் விவசாய கிரகம். அவர் 7ஆம் இடத்துக்கு போகிறதுனால விவசாயத்தில் வந்து செழிப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் எனக்கு அறுவடை சரியில்லை சார், எனக்கு வந்து ஒரே கஷ்டமாக இருந்துச்சு, பயிரெலாம் சேதமாச்சு, மழை பெய்யலை, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்து போன வருஷம்னா உங்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பஞ்சங்கள் தீரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலமாகவே இருக்கும், நல்ல வியாபார விருத்தி வந்து நல்லாயிருக்கும், டெவலப்மெண்ட் வரக்கூடும். நிறைய அந்த பூமி சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம் வாங்குவீங்க, உபகரணங்கள் சொல்லுவாங்க இல்லையா, விவசாயத்துக்கு தேவையான அந்த டிராக்டரு, அதே மாதிரி மாடு ஆடு கோழி எல்லாம் அந்த பண்ணைகள் விற்கிற வியாபாரிகள் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பொருட்கள் வாங்குவதற்கான காலகட்டமாக இருக்கும். ஸோ 2025 இந்த வருஷம் கன்னிராசிக்கு கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 99% ஓகேங்க. இது 1% ஏன் சார் அதுவும் சொல்லலை, 1% வந்து சும்மா லைட்டாக நம்ம அதை வந்து நெகட்டிவாக வச்சுக்கலாம், மிச்சம் 99% வந்து உங்களுக்கு நன்மை தான். ஸோ நீங்கள் வழிபாடு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு பெருமாள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். கன்னிராசியில் உள்ள நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்களே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் சம்மந்தப்பட்டது, சக்கரத்தாழ்வார் சம்மந்தப்பட்ட வழிபாடெல்லாம் பண்ணுங்க. குறிப்பாக வந்து அஸ்தம் வந்து சரஸ்வதி விநாயகர் இவங்கெல்லாம் வந்து வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து புதன்கிழமை புதன்கிழமை பெருமாள் வழிபாடு செய்கிறது, சைன கோலத்துக்குள்ள பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வரக்குள்ள நன்மை உண்டாகக்கூடும். 2025ஆம் ஆண்டு எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.